இப்போத்தே மூணாவது மலைக்கு வந்திருக்கோம். ஓனரமா எடுக்கீங்க. இந்தாங்க எங்களுக்கு பாதை பண்ணிட்டோம். வீடியோவா? ஒரு வாரம் பழுக்க வைக்கணும்.
சந்தனி மகாலிங்கம் வந்து குளு குளுண்டு ஆயாச்சு.
சம்மன் இருக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்கே போக போகிறோம்னா மகாலிங்கம் கோயிலுக்கு தான் போக போகிறோம். அப்போ வருஷநாடு கோயில் வெளியே தான் போகிறோம்.
நம்ம உப்புத்தறிக்கு வந்துட்டோம். பைக்கில் தான் வந்திருக்கோம். எங்கள் ஊருக்கும் உப்புத்தறிக்கும் வந்து ஒரு 7 கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. பைக்கில் வந்து இங்கே போட்டுட்டு நாங்கள் அப்படியே பாத யாத்திரை போகிறோம். நாங்கள் செவ்வாய்க்கிழமையே கிளம்பிட்டோம். பிரதோஷத்தன்னைக்கும் கோயிலில் வேலை நடந்துகிட்டு இருந்துச்சு. லைட்டு கட்டுறது எல்லா வேலையுமே. உப்புத்துறை கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கருப்புசாமி கோயில் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன். வியாழக்கிழமை நான் வந்து குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு இந்த கோயிலுக்கு வருவேன். நான், என் வீட்டுக்காரரு, எங்கள் அக்கா 3 பேரும் தான் போகிறோம் கோயிலுக்கு, மகாலிங்கம் கோயிலுக்கு. உண்மையிலே ஒரு செம்ம எக்ஸ்பீரியன்ஸு தான். நான்லாம் நடக்கவே மாட்டேன்னு நினச்சேன். நான் இன்ன வரைக்கும் போனதே கிடையாது. நான் இந்த ஊர் பக்கத்தில் தானே இருக்கோம், இந்த வழி பக்கத்தில் தான் இருக்கோம். ஆனால் நான் போனதே கிடையாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க யாருன்னா சின்னவனூர்காரங்க. இவங்க எல்லாமே நான் இவ்வளோ வேகமாக வந்திருக்கவே மாட்டேன். இவங்க நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்காங்க.
காப்பி அடிச்சுக்கிறேன். காப்பி அடிச்சுக்கிறோம்.
சுக்கு காப்பி கொடுத்துட்ருந்தாங்க. இவங்களும் எங்கள் ஊர்க்காரங்க தான் சுக்கு காப்பி ரெடி பண்ணுறவங்களும். இவங்க வருஷம் வருஷம் இதை பண்ணிடுவாங்க. போகும்போது சுக்கு காப்பி, வரும்போது லெமன் ஜூஸு, சுக்கு காப்பி எல்லாமே இருக்கும். உண்மையாகவே ஒரு ரொம்ப பெரிய ஒரு வேலை பார்க்குறாங்க இவங்களாம். சுமந்து வந்து இங்கே பண்ணுறதே ஒரு பெரிய விஷயந்தான் வர்றவங்களுக்கு. இது வந்து வழுக்குப்பாறை. நான் இன்ன வரைக்கும் சும்மா ஒரு கடைக்கு போகணுன்னா கூட நடந்து போக மாட்டேன். இன்ன வரைக்கும் நடந்ததே கிடையாதுன்னா வச்சுக்கோங்களேன். நான் ஒரு வேலையும் இந்த நடக்கிற வேலை ரொம்ப அலுப்பான வேலையே பார்க்க மாட்டேன். ஏன்னா நான் பண்ணுற வேலையே ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட்டு. அந்த வேலை ரொம்ப ரிலேஸான வேலை கிடையாது. அதுவும் குறுக்கெல்லாம் வலிக்கும். அப்படி இல்லை, நடக்கிற மாதிரி ரொம்ப நம்மளுக்கு இதாகிற மாதிரி வேலையை பார்க்க மாட்டேன் நான். என் அக்கா நிறையா நடப்பாள், நிறையா எல்லா வேலையும் பார்ப்பாள்.
இப்போத்தே மூணாவது மலைக்கு வந்திருக்கோம். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது மூணாவது மலை. பாருங்க பவித்ரா பாருங்க.
இவங்கெல்லாம் சின்னமனூர்காரங்களாம். நிறையா ஊர்லேருந்து வந்தாங்க. ஆனால் என்ன அவ்வளோவா கூட்டம் இல்லை. செவ்வாய்க்கிழமை போகிற அன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டம் இல்லை, அளவான கூட்டம்தான். வருஷநாடு பாதையில் வந்து அளவான கூட்டம் தான். தானிப்பாறை ரோட்லேருந்து நிறையா பேர் வந்திருந்தாங்க. இந்த பாதையில் அளவாக தான். அதுவும் நாங்கள் காலையில் வெள்ளனாவே கிளம்பிட்டோமா, நல்லா இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேருமா வந்தோம். என் அக்கா முன்னாடி போயிட்டாங்களா, நாங்கள் ரெண்டு பேருமா வந்தோம். எனக்கு ஆனால் இப்படி நீங்கள் யார் கப்புள்ஸாக போங்களேன், உங்களுக்கு நிறைய ஒத்துமை வரும். நீங்கள் ரெண்டு பேரும் நிறையா பேசுகிறதுக்கு டைம் கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப கேர் பண்ணிக்கிருவாங்க. என் ஹஸ்பண்ட் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாரு. அவர் இல்லைன்னா இப்படி ஒரு பயணம் எனக்கு கிடச்சிருக்கவே கிடச்சிருக்காது. நான் இவ்வளோ வருஷமாக போகாமல் இருந்ததுக்கு காரணமே அவராக கூட இருக்கலாம். அவர் கூட போகணுன்றது கடவுளோட விதியோ என்னமோ. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி அவர் கூட போனது. ரொம்ப நல்லாவும் இருந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மாதிரி நீங்களும் போய் பாருங்களேன், அப்புறம்தான் தெரியும். ஒருத்தர் ஒருத்தர் கேர் பண்ணிக்கோங்க. நல்லா போகும்போது நல்லாயிருக்கும். இந்த பயணம் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. மனசார சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நான் வந்து புதுசாக ஷூ போட்டிருந்தேன்னா, நான் ரொம்ப இடருவேன் அதிகமாக, அதனால தான் ஷூ போட்டிருந்தேன். ஆனால் ஷூ வந்து காலை கடித்து பொத்து போச்சு, தொட்டாச்சிருங்கி. இதில் பாருங்களேன், பாட்டிங்கெல்லாம் வந்துட்டுருக்காங்க, வயசானவங்க. உண்மையிலேயே அந்த சிவனோட அருள் தான் நினைக்கிறேன். அவங்களுக்கெல்லாம் ஒரு தைரியத்தை கொடுத்து அவங்க நடந்து வர்றாங்களா, அதுவே ஒரு பெரிய விஷயந்தான். அவங்கெல்லாம் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷன். அவங்கெல்லாம் நடக்கிறாங்கல்ல, அதுக்கு ஒரு சக்தி இருக்குல்ல, ஏன் நம்மளால் முடியுதா முடியாதான்னு தான் நான் கிளம்புனேன். உண்மையாகவே ஒரு ஒரு நாங்கள் எங்கள் கூட வந்தவங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு அரை மணி நேரம் வித்தியாசம். அவங்கள ஒரு அரை மணி நேரம் லேட் ஆயிடுச்சு. ஒரு நாள் முழுக்க கூட ஆகிட்டு போகுது. ஆனால் நம்மளுக்கு ஒரு சக்தி கிடச்சி நம்ம ஒரு ஒரு சிவனை பார்க்குறதே ஒரு அதிசயம்தான். இவ்வளோ 15 கிலோமீட்டருன்னு சொன்னாங்க. அதாவது உப்புத்துறையிலேருந்து மகாலிங்கம் கோயில் வரைக்கும் பரவாயில்ல. மலை வழி இந்த இந்த இதெல்லாம் இங்கே கிடைக்கவே கிடைக்காது யாருக்குமே. உங்களால் முடிஞ்சால் போய் பாருங்கள், முடியாதுன்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் ட்ரை பண்ணிங்கன்னா போயிட்டு வந்துடலாம். குழந்தைங்கள்லாம் சின்ன சின்ன பாப்பாவங்கள்லாம் போயிட்டு வந்தாங்க. உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு. நான் இப்போ வந்து வாய்ஸ் ஓவர் உடனே மறுநாள் காலையிலேயே கொடுத்துட்ருக்கேன். மத்தியானம் பக்கத்தில் அன்னதானம் போடுறதுக்காக சாமி பாட்டு ஓடிட்டுருக்கு, காப்பிரைட் வந்துரும்னு போர்வைக்குள்ளே உட்காந்து நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். மூச்சு வாங்கிடுச்சுங்க.
வியூ செம்மையாக இருந்துச்சு. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சி இந்த வியூலாம். நம்ம அவ்வளோ களைப்பாக போகிறோம்ல, இந்த இடத்தெல்லாம் பார்க்கும்போது ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் கிடைக்கிது. மலைகளுக்கு நடுவில் நம்ம நிற்போம், எல்லா மலைகளும் சுற்றி இருக்கும். சதுரகிரி மகாலிங்கம்ன்ற பேரேவும் எல்லா மலையும் சதுரமாக இருக்கும், நடுவில் சாமி இருக்கும். அதனால தான் சதுரகிரி மலை. வியூவை பாருங்கள், இப்படி ஒரு வியூ எங்கேயாவது கிடைக்குமா? நீங்கள் இப்படி ஒரு trekking பண்ணி போகிறதே ஒரு சந்தோஷந்தான். போய் பாருங்கள். நான் கஷ்டமாக இருக்கும், கால் வலி, ஐயோ இப்படி கால் வலிக்குதே, இப்படி நம்மளுக்கு முடியலையேன்னு தோணுனாலுமே கடைசியில் நான் கூட நினச்சேன், உண்மையாகவே நினச்சேன். போயிட்டு நடந்துட்டு இருக்கும்போது இந்த ஒரு வருஷம்தான் நினச்சேன். ஆனால் வீட்டுக்கு வந்த பிறகு தோணுச்சு, இல்லை நெக்ஸ்ட் இயரும் கண்டிப்பாக போவேன், அடுத்த வருஷம் போயே தீரணும்.
இப்போ வந்து நாங்கள் 5வது மலையை தாண்டிட்டோம். ரொம்ப கஷ்டம்தான்.
வருஷநாடு பாதை ரொம்ப கஷ்டமான பாதை. அதுலேயே நான் ஏறி வந்துட்டேன்னா
வந்துட்டோம் நாங்கள் ஒரு வழியாக எங்கள் வருஷநாடு பாதையெல்லாம் தாண்டிட்டோம்.
இவர் இல்லாட்டி என்னால் ஏறவே முடியாது.
சரி சரி, அதனால் ஒன்றும் இல்லை.
அந்த சிவனோட அருளால் போய் சிவனை பார்த்துடலாம்.
சரிங்க.
எங்கள் அக்கா என் கூட வந்துச்சு, விட்டுட்டு ஓடிட்டேன். தண்ணியை கூட கொடுக்காம போயிட்டேன்.
ஆனால் இன்றைக்கி எங்கள் நல்ல நேரத்துங்க மேகம் எங்களுக்காக சப்போர்ட் பண்ணுது. சின்ன சின்ன தூறலாக விழுகுது, நல்லா இருக்குது.
கிளைமேட் சூப்பராக இருக்குது.
நான் ஒரு 15 வருஷம் ஆச்சுங்க காலேஜ் படிச்சுக்கு போது வந்தேன்.
நான் வந்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் இவரோட வரணுன்றது அந்த சிவனோட எண்ணம் போல்.
இதுதான் ஃபஸ்ட் டைம். இறக்கம் வந்துருச்சு, இறக்கம் வந்துருச்சுமே.
வாழ்க்கை
இன்னி ஃபுல் அண்ட் ஃபுல் இறக்கம்தான். இப்போ பாருங்கள், விருதுநகர் மாவட்டம் தெரிய போகுது.
கட் பண்ணி பார்த்து போ, மேலாமல் பார்த்து கீழே விட்டுறாது, ஆஃப் பண்ணி கூட வச்சு. என்ன இடம்
இப்போ தான் போதமேடு வந்திருக்கான். காற்று சில்லு சில்லுன்னு வருதா?
இப்படியா வியூவா இந்த பக்கம். எங்கள் அக்கா கூட வந்தோமா, தண்ணியை அவ கொண்டு போயிட்டா. முழுசாவே தண்ணியே குடிக்கல, ஆரம்பத்துலேருந்தே குடிக்கல. இப்போ ஒருத்தவங்ககிட்ட தண்ணி கேட்டோமா, அவங்ககிட்ட தண்ணி இல்லைன்ட்டாங்க. பிஸ்கெட் கொடுத்தாங்க.
பிஸ்கட் கொடுத்துட்டு போயிருக்காங்க அவங்க கூட.
Thank you.
அந்த பிஸ்கட்டை நினைக்கிற அளவு கூட வாயில் எச்சில் இல்லை, ட்ரை ஆயிடுச்சு. ஆனால் தெம்பாக இருக்கு.
இன்னும் ரெண்டு பிஸ்கட் திரும்ப ரெண்டு மலையை காமிக்கலாம். பொறுமையா.
வாழ்க்கையில் ஒரு டைமாவது வாங்க.
ம்.
நான் இன்ன வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் பக்கத்தில் தான் இருக்கேன். வருஷநாடு பாதை கொஞ்சம் கடினமான பாதை. நானே நடந்துட்டேன், நீங்கள் நடக்க மாட்டீங்களா?
தண்ணி இல்லாமல் ரொம்பவே எனக்கு நாக்கு வறண்டு போயிடுச்சு. நடக்கவெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் தண்ணி இல்லாதது ஒரு கஷ்டமாக இருந்துச்சு. இவர் வந்து சின்னமனூர்காரர். உண்மையாகவே அந்த கடவுள் அனுப்புகிற மாதிரி தான். நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது ஒரு ஆள் வருவாங்க போல். இவங்க தண்ணி கொடுத்துட்டு, இந்தாங்க ஆரஞ்சு மிட்டாய் கையில் வச்சுக்கோங்க, தண்ணி ரொம்ப தவிக்காது, நீங்கள் பாட்டுக்கு சோஞ்சிக்கே வந்துடலான்னு சொன்னாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலை நெருக்கி வந்துட்டோம்.
உண்மையாகவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு.
இப்போதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. வந்துட்டோம்.
இதான் கோயிலோட மலை, இதில் ஏறிட்டுருக்கோம். நான் கூட கோயில் உடனே வந்துரும்னு தான் நினச்சேன். இது ஒரு ஃபுல் மலை ஏறணும், நல்லா தான் இருக்குது. இது கல்லாக இருக்கும் அந்த பாதை.
1.75 மணி நேரம் தான்.
அங்கே நிறைய பேர், அதாவது இவ்வளோ கூட்டம்னு தான் நினச்சிடாதீங்க. புதன் வியாழன் நல்ல ஒரு கூட்டம். ஆடி அமாவாசை அன்றைக்கி தான் ஃபுல் கூட்டமும் வரும். வருஷநாடு பாதையில் இடம் விடாத அளவுக்கு கூட்டம் இருக்குமா. நாங்கள் அப்படியே பூஜைக்கு தேவையானதை வாங்கிக்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம் சாமியை பார்க்க. கோயில்கிட்ட வந்தோன்னே ஒரு வைப் சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சாமியை பார்த்துட்டோண்டா, நம்ம நினச்சி வந்ததை பார்த்துட்டோண்டான்னு ஒரு நிம்மதி, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இதுக்கு ஒரு தடவையாவது போய் பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்மளுக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் மன கஷ்டம் இருந்தால் கோயிலுக்கு போனோம்னா கண்டிப்பாக தீர்ந்துடும். நம்ம உடல் வலியெல்லாம் கண்டிப்பாக தெரியாது. ஆனால் நாங்கள் போன அன்னைக்கு கால் வலிக்கான மாத்திரை எதுவுமே கொடுக்கல. ஆடி அமாவாசைக்கு மட்டும்தான் அப்படி கொடுப்பாங்க.
கொஞ்சம்
தைலம் கொடுப்பாங்க, கால் வலிக்கான மாத்திரை கொடுப்பாங்க. நாங்கள் போன டைம் கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் லேட் ஆகிடுச்சா, கூட்டம் வந்துருச்சு. சாமி கும்பிட்றதுக்கு நல்ல ஒரு கூட்டமாக இருக்கும். அந்த பக்கத்தில் இருக்கிறது வந்து நமக்கு வந்து
ஓனரமா இந்தாங்க எங்களுக்கு பாதம் கொடுத்தவர்.
ரொம்ப ஃபீல்.
வீடியோவா?
யூடியூப் சேனல்
இந்த ஊர் யாருமே தெரியாதவங்க அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுக்கிறாங்க, கஷ்டப்படுறாங்க, உதவி இருக்காங்க. உண்மையாகவே அவர் கோயிலுக்கு அப்புறம் தான் நிறைய நல்ல உள்ளவங்க இருக்காங்க. வீடியோ ரொம்ப எடுக்க முடியல, சாமிக்கிட்ட எடுக்க விட மாட்டாங்க. இந்த மரத்தை பாருங்களேன், எவ்வளோ வளர்த்துருக்காங்க. நிறைய மரம் இருக்குது இந்த மாதிரி. நாங்கள் அப்படியே கும்பிட்டுட்டு அப்படியே சந்தன மகாலிங்கத்தை பார்க்க போகலான்னு போனோமா, அப்படியே அன்னதானத்தில் ஒரு சாப்பாடு போட்டுடலாம். சூப்பராக இருந்துச்சுங்க. பசியோடு இருக்கும்போது தான் சாப்பாடோட அருமை தெரியும். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. சாப்பாடு சாப்பிட்டுட்டு இவ்வளோ தூரம் வந்து அன்னதானம் போடுறதே ஒரு பெரிய விஷயந்தான். இவ்வளோ சாப்பாடு பொருளை கொண்டு வந்து மேலே ஏற்றி நம்மளுக்கு அன்னதானம் போடுறாங்களா, அந்த கடவுளோட அருள் தான். சந்தன மகாலிங்கத்தை பார்த்துட்டு அங்கே வீடியோ எடுக்க முடியல.
ஒரு வாரம் பழுக்க வைக்கணும்.
அப்படியே
சந்தனி மகாலிங்கம் வந்து குளு குளுண்டாயாச்சு.
ஜம்முன்னு இருக்கு.
நாங்கள் ஒரு ஐடியா பண்ணிட்டோங்க. சோடாவை 1 லிட்டர் கேனில் கலந்து லெமன் போட்டு சால்ட்டு போட்டு வச்சிட்டோம். கடையில் வேலை பார்க்குற பையங்க அவன், அவங்க இப்போ தான் உள்ளே என்ட்ரி ஆகுறாங்க.
இங்கே சதுரகிரி மலைக்கு வாங்க, அது வருஷ நாட்டு பாதையில் வாங்க. இந்த மாதிரி வியூ யாருக்காவது கிடைக்குமா?
பூமா வெட்டிலாம் என்ன பூமா வெட்டி?
கூமாவட்டி அதை கூட
அந்த தெரியுது பாரு கூமா வெட்டி.
பாருங்க,
கூமா வெட்டி அந்த
செம்மையா இருக்கா?
அப்படியே கிளம்பிட்டோம். நான் ஒரு இடத்துல உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தேன்னா அந்த இடத்துக்கிட்ட ஒரு அண்ணா சொன்னாங்க, இல்லைங்க உட்காராதீங்க, நடந்துட்டிங்கன்னா நடந்துடுவீங்க, உட்காந்துட்டேன் நடக்க முடியாதுன்னாங்க.
இறங்கிட்டு இருக்கோம். கஷ்டமாக தான் இருக்குது, இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இவர் இல்லைன்னா எதுவுமே நடக்காது.
நான் உட்காந்த இடத்துல கொஞ்சம் தூரம் தள்ளி கரடி இருந்துச்சாம். கூட வந்தவங்க சொன்னாங்க.
கீழே இறங்கிட்டோம், ஆனால் கஷ்டத்தை தாண்டிட்டோம். ஒரு லெமன் ஜூஸாக குடிச்சு தொண்டை கட்டிக்கிச்சு.
நாங்கள் வீட்டுக்கு பாய். அடுத்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் உங்களால் முடிஞ்சால் மகாலிங்கம் கோயிலுக்கு, சதுரகிரி மகாலிங்கம் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
ரொம்ப.